வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் கலவையான முடிவுகளின் அறிகுறிகளை கொடுக்கும். நோடல் கிரகங்களான ராகு மற்றும் கேது இந்த மாதம் உங்கள் 12வது மற்றும் 6வது வீட்டில் நீடிக்கிறார்கள். 12ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாத இறுதியில் இருந்து செவ்வாய் மிதுனத்தில் தனது வக்ர பெயர்ச்சியை தொடங்க இருப்பதால் இந்த மாதத்தில் ராசி அதிபதி செவ்வாயின் இருப்பு உங்களுக்கு சாதகமான பலன்களை தராது. கல்வி கிரகமான புதன் 3 மற்றும் 6ஆம் வீட்டுக்கு அதிபதி. இப்போது உங்கள் 9வது வீட்டில் இருக்கும். அதன் பிறகு உங்கள் 10வது வீட்டிற்குள் நுழைவார். இந்த புதனின் பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். நன்மை தரும் கிரகமாக கருதப்படும் குரு இந்த மாதம் உங்கள் 2வது வீட்டில் நல்ல நிலையில் இருப்பார் மற்றும் உங்கள் தொழில் ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருவார். நீங்கள் உயர்கல்வி அல்லது தொழில்முறை படிப்பை தொடர விரும்பினால் இந்த மாதம் நீங்கள் இந்த விஷயத்தில் முயற்சி செய்யலாம். உங்கள் கனவு நனவாகும் வாய்ப்பு அதிகம். இந்த மாதம் 12ஆம் வீட்டில் ராகுவின் நிலை உங்கள் குடும்பத்தில் சில குழப்பங்களை உருவாக்கலாம் மற்றும் 6ஆம் வீட்டில் கேது உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த மாதம் காதல் விஷயத்தில் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் குரு 2ஆம் வீட்டில் இருப்பதால் திருமண வாழ்க்கையில் நல்ல ஒருங்கிணைப்பு மற்றும் மகிழ்ச்சி ஏற்படும். இந்த மாதம் அதிக பண ஆதாயங்களைப் பெறுவதில் சாதகமான முடிவுகள் இருக்கும் மற்றும் ஏப்ரல் வரை நடக்க வாய்ப்புள்ளது. கணிசமான பொருள் லாபம் கிடைக்கும். சந்திரன் ராசியில் சனியின் அம்சம் உங்களுக்கு தலை சுற்றல் மற்றும் ஓரளவு சோம்பலை தரும். இது தவிர இரவில் தாமதமாக தூங்குவதும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கலாம். பரிகாரம்: ஒரு நாளைக்கு 108 முறை ஓம் மாண்டே நம என்று ஜபிக்கவும்.